So one of the beautiful things about being able to get together like this.
Yes, that's what I was thinking.
No, the most important problem, இதில் என்ன பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எந்த சோர்ஸ் எங்கேருந்து வருது, அது உண்மையான சோர்ஸா தப்பான சோர்ஸான்னு தெரியாது. Is this information from an authorised source அப்படின்னு அர்த்தம். இந்த விஷயம் வந்து கரெக்டான ஆள்கிட்ட இருந்து வருதா அப்படின்னு யோசிக்கணும். சரியா? சப்போஸ் என்னுடைய ஐஃபோன் வந்து ட்ரபிள் கொடுக்குது வச்சுக்கோங்களேன், ஒரு ப்ராப்ளம் ஆகி போச்சு. நான் இங்கே என்ன பண்ணுவேன்? யார்கிட்ட போய் கொடுக்கணும்? ஆப்பிள் இன்கார்பரேட்டட். ஏன்னா ஆப்பிள் தான் தயாரிச்சுவேன். நான் போய் சாம்சங்கில் கொடுத்தேன் வச்சுக்கோங்க, அவனும் ஃபோன் தயாரிக்கிறான். ஆனால் என்ன பண்ணுவான்? அவனுக்கு தெரியாது. ரைட்டா? ஸோ முதலாவது உங்கள் வாழ்க்கையில் கேட்க வேண்டிய கேள்வி, who is giving me the information? இந்த இன்ஃபர்மேஷனை யார் கொடுக்குறா? இன்டர்நெட்டை பார்க்குறீங்க, ரைட்டு, பட் யார் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறா? Very important. Music, அடுத்தது பார்த்தீங்கன்னா மியூசிக், இன்டர்நெட்டில் வருது மியூசிக் இல்லையா? ஸோ அந்த மியூசிக்னு பார்த்தீங்கன்னா there are lot of things. அதுக்கே ஒரு 2 hour ஆகும் நான் பேசணும்னா. அதுலேயும் என்னது சாத்தானுடைய வேலைகள் இருக்குது மியூசிக்கில். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஹெவி மெட்டல் முடியெல்லாம் வளர்த்து வச்சுட்டு ரத்தம்லாம் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு ஒரு மாதிரி கிட்டார்லாம் வச்சு என்ன பண்ணுவானுங்க, it is call heavy metal மியூசிக்னு சொல்லிட்டு they play. சரியா? அதை பார்த்தோன்னா என்ன சொல்லுவோம் நம்ம? சாத்தா மியூசிக்கு கேட்கக்கூடாதுன்னு. அதே ஒருத்தன் வந்து நல்லா ப்ளூ ஜீன்ஸ் போட்டு ஒரு நல்ல ஒயிட் ஷர்ட் போட்டு கிட்டாரை வச்சுட்டு அழகாக பாடுறான். அவன் வந்து சாத்தானை பற்றியும் பாடலை, குதிக்கவும் செய்யலை, ரத்தமும் கக்கலை, எல்லாம் வந்து நல்லா தான் இருக்குது ஸ்டேஜ் எல்லாம். ஆனால் என்ன சொல்கிறான்? They say Jesus எல்லாம் கிடையாது, நீ தான் உன் உலகத்துக்கு நீ தான் அதிபதி, நீ தான் ராஜா, your life is in your hands, நீ சும்மா ஜீசஸ்ன்னு போயின்னு இருக்காத அப்படின்னு என்ன பண்ணுறான்? அழகாகவும் இருக்கிறான், அழகாகவும் பாடுறான். ஸோ இந்த காலத்து என்னாச்சு? ஆமாம், அவ்வளோ பெரிய வந்து ரத்தம் கக்கிட்டு இருந்தானா அவன் சாத்தான், இவன் அழகாக பாடினா நல்லதுன்னு யோசிக்கிறோம். அதுதான் நமக்கு we have to have wisdom. என்னன்னு யோசிக்கிறதுக்கு இது வந்து சோர்ஸ் சரி கிடையாது. அவன் பாட்டு பாடுறான், எதை பற்றி பாடுறான், யாருக்காக பாடுறான்னு யோசிக்கணும். சாத்தானுக்கு முக்கியமான டூல் என்னது? ஆக்சஸ் டு இன்ஃபர்மேஷன், உங்களோட இன்டர்நெட்லாம். ஸோ அந்த ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, மோசமானது இருக்குது. எப்படி யூஸ் பண்ணணும், ஏது யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கர்த்தர் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு? விஸ்டம் கொடுத்து கர்த்தர் கொடுத்துருக்காரு. சரியா? அதே ஃபோனில் சொல்லும், யூடியூப்ல ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா சொல்லும், டைம் டு ஸ்லீப்னு சொல்லும். ரொம்ப நேரம் பார்த்துக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்? இக்னோர் பண்ணி இன்னும் ஒரு 2 ஹவர் பார்க்குறோம். அடுத்த நாள் அது கண்ணெல்லாம் சகப்பாய் போய் காலேஜுக்கு போகிறோமோ ஸ்கூலுக்கு போகிறோமோ கண்ணெல்லாம் எரியுது. இது வந்து பெரிய பிரச்சனை. நான் டச் பண்ணி தான் போகிறேன். யங் பீப்புள் சஃபர் பண்ணுற பிரச்சனைகள், ட்ரக்ஸ் அண்ட் ஆல்கஹால். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு, காரணம் இல்லாத விஷயமே கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம ஏன் அந்த சிகரெட் எடுத்து வாயில வச்சேன், எதுக்காக முதலாவது அந்த மதுபானத்தை வாயில குடித்தேன், இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிள் கேள்வி கேட்குறோம். என்ன கேள்வி தெரியுமா? எதுக்காக அப்படி செய்கிறோம்?
சரியா? There has to be a reason for it to manifest. So நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 1008 ரீசன் இருக்கலாம். சரியா? ஏன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மருந்து போட்டால் தைரியம் வரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு தலைவலி. தைரியம் வரணும்ல, தைரியம் இல்லையே. ஸோ தைரியத்துக்கு என்ன பண்ணுவோம்? ஸ்டார்ட் பண்ணேன். சில பேர் என்ன பண்ணுவான், வேற ஏதாவது விஷயத்துக்காக தான் செய்வான். ஒரு ரீசன் இருந்தால் தான் பண்ணுவோம். இந்த தண்ணி அடிக்கிறது, இந்த கஞ்சா அடிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரீசன் இல்லாமல் கிடையாது. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ள ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அவன் செய்கிறான். அவன் நினைக்கிறான் இந்த மாதிரி மது பொருள் அறிஞ்சா இல்லைன்னா ஸ்மோக்கெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணால் அவன் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு ஒரு மனசில் யாரோ தப்பாக சொல்லிட்டாங்க. யார் சொன்ன தப்பா? யோவான் 10:10 இருக்கிற திருடன், தீஃப், ரைட்டா? ஸோ அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுவோம், கடைசியில் வந்து என்ன ஒரு மாதிரி ஆக்கி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் கர்த்தர் தான் என்ன மீட்டார். அது ஒரு பெரிய கதை, இன்னொரு டெஸ்டிமனி அப்புறம் நான் சொல்கிறதுக்கு டைம் கிடைச்சா சொல்கிறேன், முடியாது. ஆனால் கர்த்தர் தான் என்ன மீட் எடுத்தார், அதுதான் உண்மை. இப்போ நான் எதுக்கு இப்படி பண்ணிட்டு நான் சொல்லிட்டு வரேன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பைபிள் காலேஜில் படித்து சொல்லணும்னு கிடையாது. ஜான் நான் சொன்ன போல் யாரும் நம்மளை கம்பல் பண்ணி இங்கே வர சொல்ல, நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தில் நம்ம வாழ்க்கையில் படுற கஷ்டம் நீங்கள் பண்ணக்கூடாது. சரி, நம்மளும் இந்த மாதிரி மாட்டின்னு இருக்கோம், ட்ரக்ஸு ஆல்கஹால் எல்லாத்தையும் பண்ணியாச்சு, அதில் சந்தோஷமே கிடையாது. என்னாச்சு, நம்ம ஸ்டார்டிங் நல்லாயிருக்கும், ஆனால் போக போக என்னாச்சு, நம்மளே அது ஒரு மாதிரி சாப்பிட்டுட்டே வரோம். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இவ்வளோத்தையும் பண்ணிவிட்டு உங்ககிட்ட அவங்க வந்து சொல்கிறேன். அப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு டைமில் நான் தான் கேட்டேன், எந்த ஆண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுவிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆச்சு. ஸோ ஒன்ஸ் ஆல்கஹால் முடிஞ்சு ட்ரக்ஸ் முடிஞ்சவொடனே சாத்தா வந்து என்ன பண்ணுவான், டெய்லியாக தான் கேட்டேன் உங்களை ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டை பற்றி சொன்னேன். சாத்தா என்ன பண்ணுவான், கழுத்து நெருக்க ஆரம்பித்தான். யாருமே இல்லை, ஆனால் கழுத்து நெருக்கிற மாதிரி இருக்குது. இந்த நைட்டில் தூக்கம் வராது, பிரச்சனைகள். அப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், எந்த கடவுள் இருந்தாலும் சரி கொஞ்சம் தயவு செஞ்சு எங்களுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அப்படின்னு கூப்பிட்டேன். நான் யார் சப்போஸ் எந்த கடவுள் யாராக இருந்தாலும் சரி, அவர் பதில் கொடுத்துருந்தா அவரோட சிஷ்யனாக அவரை நம்பி நான் போயிருப்பேன். ஆனால் பதில் கொடுத்தது யாருன்னு எனக்கு இப்போ தெரியும். அப்போ தெரிஞ்சது, ஆனால் ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ஒரே ஒரு சத்தம் தான் கேட்டது மனசுக்குள்ளே. என்ன சத்தம்னு கேட்டிங்கன்னா, பைபிளை படின்னு வந்துச்சு ஒரு சத்தம். பைபிளை படி, அவ்வளோதான். அதில் ஸ்டார்ட் ஆன விஷயங்கள் தான். ஸோ இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யங்காக இருக்கிறதுனால நிறைய இந்த மாதிரி டெம்டேஷன் வரும். Actually drugs and alcohol is the third issue young people face. சரிங்களா? இப்போ இந்த காலத்தில் புதுசு புதுசாக வருது. ஸ்கூலில் கூட ஸ்வீட் வாங்குறீங்கன்னா அதற்குள்ளே வச்சு அந்த மருந்தை கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த பையன் என்ன பண்ணுறான், சின்ன குழந்தையாக்குள்ளே இருக்கலாம், 6th 7th standard, அதை அந்த மருந்து ஸ்வீட்டுன்னு சாப்பிட்டு அவனுக்கு அது ஒரு அடிக்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணுறான், டெய்லி அங்கே வந்து வாங்கிட்டு போகிறான். தயவு செஞ்சு அந்த ரூட்டில் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ப்ராடிகல் சொன்னா என்னது, கெட்ட குமாரன் கதை, கரெக்டா? அவன் என்ன தேடிட்டு போனான்?
ஹாப்பி. வேற என்ன தேடிட்டு போனான்? ஃப்ரீடம், சூப்பர். அப்புறம் அவன் என்னதான் தேடிட்டு போனான்? வீட்டில் எல்லாமே இருந்துச்சு, அதையும் எங்கேயோ ஜன்னலை விட்டு வெளியே பார்த்து அங்கே வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி இதெல்லாம் பண்ணிட்டு வெளியே போனான். யார் சொல்லியிருப்பா? ஏதோ மனசில் பட்டிருக்கோம்ல, வீட்டில் அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாரு, வெளியே போய் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம், ஃப்ரீடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனவன் கடைசியில் கேள்வி, அவன் எது தேடி போனானோ அது கிடைச்சதா கிடைக்கலையா? கிடைச்சதா? ஒன்றும் கிடைக்கல. கடைசியில் அந்த பண்ணி கொடுத்தத பேசியிருந்தான், அதான் கிடைச்சது. வேறு ஃப்ரெண்ட் இல்லாமல் என்ன பண்ணான்? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து விட்டுட்டு ஓடிட்டான். காசு இருக்கிற வரைக்கும் ஃப்ரெண்ட் இருப்பான். நேற்று கூட நம்ம ஒரு மீட்டிங் பண்ணிட்டு இருந்தோம். அதில் வந்து என்னை வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேச சொன்னாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, அவன் என்ன சொன்னான், ஃப்ரெண்டு என்னடா உங்கள் அப்பா தொல்லை கொடுக்குறாரா? ஆமாடா, ஒரே பிரச்சனை, வீட்டில் இதை பண்ணாத அதை பண்ணான்னு சொல்கிறப்ப அவன் சொன்ன ஓடி வந்து வீட்டுக்குன்ட்டான். நான் ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணேன், பேக்கெல்லாம் கட்டிட்டு எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், இந்த வீட்டு சரியே கிடையாது, நான் போகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், பேக்கை தூக்கின்னு போயிட்டேன் அந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு. 3 நாள் அவன் வீட்டில் இருந்தேன். 4 நாள் சொன்னான், டேய் 4வது நாள் நீ எங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா எங்கள் அப்பா என்ன விரட்டிடுவார், நீ உங்கள் வீட்டுக்கே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டான். நான் நினச்சேன், அடப்பாவி, நீ தானே ஃப்ரெண்டுன்னு சொல்லி நான் எங்கள் அப்பா எல்லாத்தையும் திட்டிட்டுலாம் வந்துட்டேன், எப்படி போகிறது வீட்டுக்கு? ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனை. கரெக்டாக இப்போ என்ன, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். போக போக தெரியும், சம்டைம்ஸ் வந்து நல்ல ஃப்ரெண்ட் இருக்கிறான் வாழ்க்கையில், தப்பு கிடையாது. பிப்ளிக்கலாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, லைக் ஜோனத்தானோ தாவீது போல். ஆனால் சில ஃப்ரெண்டெல்லாம் வந்து சும்மா அந்த டைமில் உண்மையாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால அது தாக்கு பிடிக்க முடியாது. என் ஃப்ரெண்டு மாதிரி வந்துடும்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா என்ன பண்ணாரு, டேய் நீயும் சரியில்லை உன் ஃப்ரெண்டும் சரியில்லை, வீட்டுக்கு போகணும்னு அனுப்ப சொன்னார் என்ன. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்னை தேடி வந்து சரி வா வீட்டுக்கு வானாரு. நான் அப்போ தான் என்ன சொன்னேன், வரமாட்டேன், உள்ளுக்குள்ளே பா சோத்திரப்பா கத்தாவே கூப்பிட்டாரு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறேன். ஆனால் வெளியே என்னாச்சு, நான் வரமாட்டேன், சரி வானார், சரி நீ கூப்பிட்றான்னு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டில் ஓடவே இல்லை இது வரைக்கும். சரி, இதெல்லாம் வந்து எப்படி நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரச்சனைகள் உண்மையான பிரச்சனைகள், இதெல்லாம் தீர்வு நம்ம காணணும், இதெல்லாம் உண்மையான விஷயங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்ஷன் பார்த்தீங்கன்னா போனோகிராஃபி இருக்குது, அதில் வந்து நிறைய விஷயங்கள் அப்படியே டீப்பாக போயிட்டே இருக்கலாம். ஆங்ஸைட்டினா கவலையோட கொஞ்சம் ஜாஸ்தி. எப்படின்னா ஃப்யூச்சர், நாளைக்கு என்ன நடக்க போகுது, என் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்ற ஒரு பயம், ரைட்? அது ஆங்ஸைட்டி. ஸோ இன்னைக்கு யூத் மத்தியில் one of the major causes வந்து பார்த்தீங்கன்னா ஆங்ஸைட்டி. நாளைக்கு என் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, வேலை கிடைக்குமான்னு தெரில, இவ்வளோ காம்படிஷன், எங்கே பார்த்தாலும் சரி காம்படிஷன் மேலே காம்படிஷன், இவ்வளோ பண்ணி இவ்வளோ படித்து கிடைக்கலன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும். ஒரு தம்பி நான் பண்ணால் இந்த மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு அவன் மைண்டில். என்ன ஐடியா வந்துச்சு, ஒரு பேங்க்கில் வந்து காசை திருடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணான். ஸோ நேராக போய் ஒரு கன்று வாங்கினான். ஒரு கன்று வாங்கிட்டு என்ன பண்ணான், வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணான்.
கன்னை காட்டி, this is a hold up, give me all your money அப்படின்னு ப்ராக்டிஸே பண்ணிட்டாங்க. போய் கன்னை இப்போ காட்டுறது, this is a hold up, give me all your money அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணான். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கடைசியில், அதனால கொஞ்சம் டென்ஷன் தான், ஆனாலும் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி கடைசியில் என்னாச்சு, அந்த நாள் வந்துச்சு, பேங்க்குக்கு போகிற நாள். பயம்தான், ஆனாலும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டால, this is a hold up, give me all your money. அப்புறம் போய் நான் போனால் முக்காடெல்லாம் போட்டுன்னு அந்த பேங்க்குள்ளே போனான். போனோடனே பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, டென்ஷன், ஆங்ஸைட்டி. அவன் என்ன பண்ணிட்டான், கன்னை வந்து அந்த டெல்ல கன்னை கொடுத்துட்டு பேக்கை வச்சுட்டு என்ன சொல்லுதுன்னு தெரில, sorry sir, this is a mess up அப்படின்ட்டான். ஸோ ஆங்ஷியஸாக இருக்கிறப்போ நம்ம பண்ணுற கூத்து இருக்குதே, நமக்கு தான் தெரியும். கரெக்டாக இல்லையா? இதுதான் செய்யணும்னு யோசிப்போம், ஆனால் ஒரு டென்ஷன் மட்டுமே என்ன சொல்கிறோம் என்ன செய்கிறோன்னு தெரியாது. அந்த மாதிரி நடக்குது. So anxiety is one of the major reasons in young people today. Self esteem and self image, அது என்ன முக்கியமா one of the major major issues. ஒரு டைமில் ஒரு சர்வே மாதிரி பண்ணாங்க. ஓகே, அந்த சர்வேல என்ன தெரியுமா? சரி, உங்களை மாதிரி வாலிபர்கள் மத்தியில் ஒரு சார்ட்டு கொடுத்து முதலாவது கேள்வி, உங்களுடைய அப்பியரன்ஸ் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. உங்களுடைய அப்பியரன்ஸ் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. 98.8% என்ன சொன்னா, ஐ ஆம் not satisfied. சில பேருக்கு என்ன, கொஞ்சம் டாலாக இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் மெலிசாக இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் நல்லாயிருக்கும். வெளியூர்காரன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கருப்பாகணும்னு சொல்லிட்டு வெயில சுற்றி நிற்கிறான் க்ரீமை போட்டுக்கின்னு. நம்ம என்ன பண்ணுறோம், ஃபேர் அண்ட் லவ்லியை போட்டு தேய் தேய் தேய்க்கிறோம், ஒன்றும் ஆக மாட்டேங்குது. கரெக்டாக இல்லையா? இப்போ நான் வந்து I believe in looking good, I believe in dressing good. நல்லது தான் இல்லைங்களா? நல்லா இருக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், தப்பே கிடையாது. ஆனால் வந்து நான் இப்படி நல்லா இருக்கலாமே, என்னோட கொஞ்சம் நல்லா டாலாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, that is also the evil one's tricks. சரிங்களா? பைபிள் ரொம்ப கிளியராக போட்டிருக்கோம். சரி, ஒரு ஒருத்தன் வந்து ஒரு வயசான பிறகு உடம்பு பாடி ஆகும் ஒரு மாதிரி டவுன் ஆகிட்டே போதும். ஏன்னா அதுதான் கர்த்தர் அப்படி தான் செஞ்சு வச்சிருக்காரு. சரிங்களா? உங்கள் அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு வயசில் ஃபோட்டோலாம் பார்த்து ஆச்சரியப்படுவீங்களே, ஓ எங்கள் அப்பா இவ்வளோ அழகாக இருந்தார். வயசாக என்னாச்சு, கொஞ்சம் பிரச்சனைகள் வயசாயிடுச்சு ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒரு ரியாலிட்டி, இது ட்ரூத். ஆனால் நம்ம சாத்தான் என்ன பண்ணுறான், நீ இப்படி அழகா இல்லையே, அதுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யூடியூப்ல தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அவன் என்ன பண்ணுறான், போய் பியூட்டி பண்ணணும்னு சொல்லிட்டு சர்ஜரிலாம் நிறைய சர்ஜரி பண்ணுறாங்க. ஒரு லேடி என்ன பண்ணாங்கன்னா, ரஷ்யாவில் பார்பி டால் தெரியுமா? பார்பி டால் தெரியல, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்பி டால் மாதிரி ஆகணும்னு சொல்லி எத்தனையோ டாலர்கள் செலவு பண்ணி இந்த சைடில் இருக்கிற ரிப்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்களாம், 2-3 ரிப்ஸ். ஏன்னா அந்த ஷேப் வரதுக்கு ரிப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு சர்ஜரி பண்ணி கடைசியில் பார்பி டால் மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் எத்தனை வருஷம், ஒரு 2-3 வருஷம். அதுக்கப்புறம் ஆச்சு, உடம்பெல்லாம் சுருங்கி போய் ஒரு மாதிரி ஆகி மூஞ்சியை பார்க்கறதே பயமாக இருக்கு. ஒரு தம்பிக்கு வந்து சைனாவில் ஒரு ஐஃபோன் வாங்கணும்னு ஆசைப்பட்டான். ஐஃபோன் வாங்கணும் ஒரே ஆசை, ஒரு ஐஃபோன் இருந்தால் ஐஃபோன் வந்து காட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. அவன் என்ன பண்ணான், காசு இல்லை, ஒரு கிட்னியை வித்துட்டான். ஒரு கிட்னியை வித்துட்டு ஐஃபோன் வாங்கிட்டான். அதுக்கப்புறம் அடுத்த கிட்னி கொஞ்சம் ஸ்லோவாக பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சது. உடம்புலையும் பிரச்சனை, ஐஃபோன் ஹெல்ப் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து முடிவு கட்டுறது ஒரே ஒருத்தர் தான் பண்ண முடியும். அவர் வந்து இயேசு தான், அவருடைய வார்த்தை. சரியா? So I am not very good, I like to be more tall, beautiful. ஆனால் வார்த்தை தான் சொல்லுவோம். வார்த்தை என்ன சொல்ல தெரியுமா? You are beautifully and wonderfully made. என்ன அர்த்தம்? அதை நான் படிச்சேன் வச்சுக்கோங்களேன், கர்த்தரே சொல்லிட்டாரு நீ அழகாக இருக்கிறேன்னு சொல்லிட்டார். கர்த்தரே அழகாக இருக்கிறேன்னு சொல்கிறப்போ வேற எவனாவது என்னை பற்றி நல்லா இல்லைன்னு சொன்னால் எனக்கு இந்த கவலையே கிடையாது. கரெக்டாக? கர்த்தரே என்னை பார்த்து என்டாஸ்மெண்ட் கொடுத்துட்டார், you are beautifully and wonderfully made. அது மாத்திரம் இல்லை, ஜெரமையா 1:5 பார்த்தீங்கன்னா, நீ உருவாக்குறதுக்கு முன்னாடியே தேவன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கார். எதுக்கு? ஒரு பெரிய விஷயத்துக்காக. எரேமியா பற்றி போட்டிருக்கு, he is a prophet to the nations. ஒரு தீர்க்கதரிசியாக என்ன பண்ணியிருக்காரு, கர்த்தர் அவரை நியமிச்சிருக்கிறார். ஆனால் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு எல்லாரும் ஒருத்தருக்கும் ஒரு நியமிச்சு வச்சிருக்காரு. நம்ம என்ன பண்றோம்? நம்ம கர்த்தர் எனக்கு கொடுத்ததை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனை பார்த்து அவனை மாதிரி ஆகணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அது ஒரு பெரியான பொய். கர்த்தர் வந்து ஃபோட்டோ காப்பி மிஷின் வச்சில்ல, டூப்ளிகேட் பண்ணது கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் தான். நீங்கள்லாம் வந்து ஒரிஜினல். உங்களுக்கு அது இருக்கிற பிளான் உங்க பக்கத்தில் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களுக்கு கிடையாது. ஸோ இதை நம்ம புரிஞ்சுட்டு செயல்படுறது தான் தேவனுடைய அறிவு, தேவனுடைய விஸ்டம், விஸ்டம் ஆஃப் காட். இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழி தான். எங்கன்னா தெரியுமா? இயேசுவை பற்றி அறியணும். அதுதான் அப்புறம் அவர் சொல்லுற வார்த்தையை வச்சு தான் நம்ம என்ன பண்ணோம், ரைட் அவர் சொல்லிட்டார்ல ஓகே அப்படின்னு இருக்கும். நம்ம வீட்டிலலாம் அப்பா அம்மா வண்டி வச்சுருக்காங்க, கார் இருக்குது, பைக் இருக்குது. அந்த பைக்கை வந்து தயாரிச்சவன் என்ன சொல்கிறான்? பெட்ரோல் ஊற்றுன்றான் சில காரில், சில காரில் டீசலை ஊற்றுன்றான். நான் யோசிக்கிறேன், இப்போ என் கார் தானே, பெட்ரோல் ஊற்ற மாட்டேன், ஆப்பிள் ஜூஸை ஊற்றுறேன் உள்ள. யார் யார் கேட்குறது? என்னுடைய காரு, நான் என்ன வேணா செய்வேன்னு நான் சொல்கிறேன். என்ன ஆகும்? ஸ்டார்ட்டே ஆகாது, ஸ்டார்ட்டே ஆகாதுல்ல, பிரச்சனை ஆகிடும், என்ஜின்லாம் டேமேஜ் ஆகிடும். இப்போ நான் வந்து இந்த சப்போஸ் இந்த என்னோடய கார் பேர் ஃபோர்டு வச்சுக்கோங்களேன். நான் ஃபோர்டு கம்பெனியில் ஃபோன் பண்ணுறேன், கூப்பிட்டு என்னையா வண்டியை கொடுத்துருக்குற, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அவன் என்ன சொல்லுவான், என்னப்பா ஊற்றுனேன், டீசல் ஊற்றுனியா பெட்ரோல் ஊற்றுனியா? நான் என்ன சொல்லுவேன், ஆப்பிள் ஜூஸ். கர்த்தர் நம்மளுக்கு கிளியராக கொடுத்துருக்கிறார், வாழ்க்கையை எப்படி நடத்தணும்னு கொடுத்துருக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். Don't be unequally yoked with an unbeliever. தமிழ்ல என்ன சொல்கிறது, ஒரு சப்போஸ் நீங்கள் நாளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும் இல்லையா, அந்த டைமில் ஒரு தேவனுக்குள்ள விஸ்வாசியாக இருக்காதவனுக்கிட்ட நீங்கள் அந்த கனெக்ஷன் வச்சுக்காதீங்கன்னு பைபிளில் போட்டிருக்கு. அதான் பைபிள். நான் தான் பண்ணுவேன், நீ என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா பிரச்சனை நம்ம மேலே தான். சரியா? அது கர்த்தர் சொல்லிட்டாரு, செய்ய வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இன்னும் ஃபஸ்ட்டு கர்த்தரை அறியணும். எப்படி அறியணும்? அவரை ஏற்றுக்கொள்வது அது முதலாவது. ரெண்டாவது அவருடைய வார்த்தையினால அறியணும். இப்போதான் என்ன ஆகும், தேவனுடைய அறிவு நம்மளுக்கு வந்த பிறகு இதெல்லாம் முட்டாள்தனம் அப்படின்னு யோசிக்கிறோம். ஸோ கர்த்தர் நம்ம வாழ்க்கையை கையில் வச்சிருக்கிறார். அவர் தான் நம்ம நம்முடைய வாழ்க்கையின் அதிபதி. Is a captain of our life. ஓகேங்களா? நான் சொல்றது புரிஞ்சுதா?